செங்காந்தள் பூக்கள் சூழவே கல்லறை தீபம் எரியுதே. செங்காந்தள் பூக்கள் சூழவே கல்லறை தீபம் எரியுதே. மங்காத நினைவும் மலருதே நெஞ்சுக்குள் நெருஞ்சி முள்ளாகவே. மங்காத நினைவும் மலருதே நெஞ்சுக்குள் நெருஞ்சி முள்ளாகவே. செங்காந்தள் பூக்கள் சூழவே கல்லறை தீபம் எரியுதே. ஈகத்தோடு சேர்ந்த நாட்கள் யுகமாகி தொலையுமோ? ஈகத்தோடு சேர்ந்த நாட்கள் யுகமாகி தொலையுமோ? கருமை அறைக்குள் வாழும் வாழ்க்கை திசை மாறி போகுமோ? கருமை அறைக்குள் வாழும் வாழ்க்கை திசை மாறி போகுமோ? மணலில் புதைந்த விதைகள், மணலில் புதைந்த விதைகள் பூக்கும் பெரு விருட்சமாகுமோ? புது விடியல் வந்து எங்கள் கிழக்கும் நாளை வெளுக்குமோ? புது விடியல் வந்து எங்கள் கிழக்கும் நாளை வெளுக்குமோ? செங்காந்தள் பூக்கள் சூழவே கல்லறை தீபம் எரியுதே. மங்காத நினைவு மலருதே நெஞ்சுக்குள் நெருங்கி முள்ளாகவே. செங்காந்தள் பூக்கள் சூழவே கல்லறை தீபம் எரியுதே. வாகை சூடி நடந்த காலம் எம் கண்களில் தெரியுதே. வாகை சூடி நடந்த காலம் எம் கண்களில் தெரியுதே. பொங்கும் கடலும் வீசும் காற்றும் இன்றும் அமைதி கொள்ளுதே. பொங்கும் கடலும் வீசும் காற்றும் இன்றும் அமைதி கொள்ளுதே. மஞ்சுவானம் சிந்தும் கண்ணீரில், மஞ்சுவானம் சிந்தும் கண்ணீரில் எங்கள் கனவும் கரையுதே. தூங்கும் மாவீரர் மௌனம் கலைந்து மண்ணில் நாளை வருவாரே. தூங்கும் மாவீரர் மௌனம் கலைந்து நாளை மண்ணில் வருவாரே. செங்காந்தள் பூக்கள் சூழவே கல்லறை தீபம் எரியுதே. செங்காந்தள் பூக்கள் சூழவே கல்லறை தீபம் எரியுதே. கல்லறை தீபம் எரியுதே. கல்லறை தீபம் எரியுதே.